Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இவ்வுலகில் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சாதனையை புரிவதற்கு வறுமை எப்போதும் ஒரு தடை அல்ல என்பது பிரபலமான கூற்று. சிலர் வறுமையை காரணம் காட்டி தங்கள் இலக்கை அடையாமல் விட்டுவிடுகிறார்கள். ஆனால் உண்மையான சாதனையாளர்கள் வறுமையை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு அதை ஒரு படிக்கட்டாய் பயன்படுத்தி முன்னேறுகிறார்கள். வறுமை என்பது பணமின்மை மட்டும் அல்ல, மனமின்மையும் கூடதான். தாண்ட வேண்டும் என்ற வைராக்கியம் இல்லாதவர்களுக்கு வறுமை தன் கைகளை அகலத் திறந்து வைத்திருக்கிறது. ஏழ்மைக்கும் வறுமைக்கும் ஒரு சின்னஞ்சிறிய வேறுபாடு உள்ளது. இல்லாமையால் நிகழ்வது ஏழ்மை, இயலாமையால் வருவது வறுமை. வறுமையிலிருந்து விடுபட முயற்சி மேற்கொள்வதே உண்மையான விடுதலையாகும். மாமனிதர்களின் சரித்திரத்தை படிப்பது மேடைகளில் மேற்கோள் காட்டுவதற்காக மட்டும் அல்ல, அவர்கள் பட்ட துயரமும் சந்தித்த பற்றாக்குறையும் சாதிப்பதற்கு எவ்வாறு உந்து சக்தியாக அவர்களுக்கு உதவின என்பதனை நாம் அனைவரும் உணர்வதற்காகத்தான். ஆற்றுப்பாசனம் தவறாமல் பாயும் மண்ணில் பூத்து குலுங்கும் செடி கொடிகளும் மலர்களும் அதிசயமாக நமக்கு தோன்றுவதில்லை. ஆனால் பாலம் பாலமாக வெடித்த வறண்ட களர் நிலத்தில் தானாக முளைக்கும் ஒரு செடி அரும்பு விட்டு மலர்வது ஒரு அற்புதமான வரலாறு. வறுமைக்கும் உயர்வுக்கும் இடையே நடக்கும் ஊசலாட்டத்தை பதிவு செய்வதும் மிகச் சிறந்ததாகும். அந்த வகையில் ஒரு பாலைவனத்தில் துளித்திருக்கும் கற்பக விருட்சம்தான் டாக்டர் பழனிராஜ் என்னும் முனைவர் பட்டம் பெற்ற சுண்டல் வியாபாரியாகும். இவருடைய வீடியோவை 1 கோடி பேர் பார்த்து ரசித்திருக்கிறார்கள் என்றால் அவரது சாதனையை அது எப்படி பறைசாற்றி இருக்கிறது என்பதை நாம் உணரலாம். வேதனைகளும் சோதனைகளும் இல்லை என்றால் சாதனைகள் பிறக்க வழியே இல்லை என்பது அனுபவபூர்வமான உண்மைதான் என்று தனது செயல் மூலம் நிரூபித்திருக்கும் இவரது வாழ்க்கை வரலாற்றை அவர் ஒரு நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியை நாம் இப்பொழுது கேட்டு ரசிக்க உங்களை வாஞ்சையுடன் அழைக்கிறது Mounathin Sapthangal.
புதுச்சேரி கடற்கரை மற்றும் நேரு வீதி பகுதிகளில் மாலை நேரத்தில் கையில் சுண்டல் வாளியுடன் மிகவும் சுறுசுறுப்பாக சுண்டல் விற்பனை செய்யும் ஒரு இளைஞரை நிச்சயமாக அனைவரும் பார்த்திருப்பார்கள். அவர் வேறு யாரும் அல்ல, இன்று நம்முடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய MA MPhil முடித்து Ph.D படித்து கொண்டிருக்கும் அந்த மனிதர்தான். அனைவருடைய புருவத்தையும் உயரச் செய்யும் ஆச்சரியமான செய்தியாக அந்த வெற்றி வாகை சூடிய பழனிராஜ் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு நாளிதழுக்கு பேட்டியாக கொடுத்ததை இப்பொழுது நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் கூறியதாவது: எங்களுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அப்பா சுப்பிரமணியன் துணிக்கடையில் விற்பனையாளராக இருந்தார். அம்மா சரஸ்வதி, 2 அக்காக்கள், 2 அண்ணன்கள், ஒரு தங்கை என மொத்தம் 6 பேர். மிகவும் வறுமையான சூழ்நிலையில் அக்காவிற்கு திருமணம் நடந்தது. இந்த நிலையில் கடுமையான பணப்பிரச்சனையின் காரணமாக வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளை வேலைக்கு அனுப்ப எங்கள் குடும்பம் முடிவு செய்தது. அப்போது 1998ஆம் ஆண்டு நான் 8ஆம் வகுப்பு படித்து வந்தேன். என்னையும் மற்றொரு அண்ணன் சரவணகுமாரையும் வேலைக்கு போகுமாறு வீட்டில் தெரிவித்தனர். ஆனால் எங்களுக்கோ படிக்க வேண்டும் என்பது தீராத ஆசையாக இருந்தது. அதனால் புதுச்சேரி கடற்கரையில் அமர்ந்து நாங்கள் இருவரும் இதற்கான வழி என்ன என்று யோசித்தோம். அப்போதுதான் இந்த புதுச்சேரி பீச்சில் சுண்டல் விற்பனை செய்ய நாங்கள் இருவரும் முடிவு செய்தோம். முதலில் சுண்டல் விற்பனை செய்வது என்பது மிகவும் கடினமான வேலையாகத்தான் இருந்தது. நான் மிகவும் அமைதியானவன். கூவி கூவி விற்க எனக்கு தெரியவில்லை. எனவே சில சமயம் சுண்டல் விற்காமலேயே அப்படியே மீதியாகிவிடும். அதை என்ன செய்வது என்று எனக்கு தெரியாது. வீட்டிலோ வறுமை, சரியான ஆடை கூட கிடையாது. அதனால் நான் எனது அண்ணனின் ஆடையை போட்டுக்கொள்வேன். இந்த நிலையில் நான் சுண்டல் விற்றவாறே படிப்பது பள்ளியில் பலருக்கும் தெரிய வந்தது. நான் அப்போது புதுச்சேரியில் உள்ள வீரமாமுனிவர் அரசு பள்ளியில் படித்து வந்தேன். எனது நிலையை உணர்ந்த என்னுடைய ஆசிரியர்கள் பத்மாவதி, பாலசுந்தரம் மற்றும் ராமதாஸ் ஆகியோர் எனக்கு உதவி செய்தார்கள். சுண்டல் விற்றவாறே நான் படித்து 10ஆம் வகுப்பில் 442 மதிப்பெண் எடுத்தேன். அதனை அடுத்து வஉசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்தேன். பின்னர் மேல் படிப்புக்கும் ஆசை ஏற்பட்டது. அந்த ஆசையுடன் தாகூர் கல்லூரியில் BA Tamil சேர்ந்து அதனை வெற்றிகரமாக படித்து முடித்தேன். பின்னர் MA, MPhil முடித்தேன். இந்த படிப்புக்கு இடையே 2008ஆம் ஆண்டு நெட் தேர்விலும் 2013இல் JRF junior research fellowship எனும் இளநிலை ஆராய்ச்சியாளர் தேர்விலும் தேர்ச்சி பெற்றதால் பல்கலைக்கழகத்திலிருந்து உதவுவதற்காக எனக்கு உதவித்தொகை கிடைத்தது. எனினும் இப்போதும் நான் சுண்டல் விற்கிறேன். எனது தந்தையால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. வயது மூப்பின் காரணமாக வீட்டிலேயே இருந்தார். அதனால் காலையில் எழுந்து சுண்டல், வடை, பஜ்ஜி ஆகியவற்றிற்கு தேவையான பொருட்களையெல்லாம் வாங்கி வந்து வீட்டில் தந்து விடுவேன். எனது அம்மா அதனை தயாரிப்பார்கள். நான் பல்கலைக்கழகம் சென்றுவிட்டு வீடு திரும்பிய பிறகு ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணிக்கு மேல் சுண்டல், சமோசா, போலி, கட்லெட், பஜ்ஜி, வடை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பீச் நேரு தெரு வீதிக்கு விற்கப் போவேன். இரவு 10 மணிக்கு தான் வீடு திரும்புவேன். பல்கலைக்கழக உதவித்தொகை எனக்கு கிடைத்தாலும் இந்த சுண்டல் வியாபாரம் மூலமாக எனது சகோதரிகளின் திருமணத்திற்கு வாங்கிய கடனை என்னால் அடைக்க முடிகிறது. என்னுடன் சுண்டல் விற்பனை செய்த எனது அண்ணன் சரவணகுமார் தற்போது MA, MPhil, BEd ஆகிய பட்டங்களை படித்து முடித்து அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறார். மற்றொரு அண்ணன் பாலமுருகன் பிளாட்பாரத்தில் துணி விற்கிறார். சுண்டல் வாங்குவோர் தொடங்கி பள்ளி ஆசிரியர்கள், நண்பர்கள் என பலரும் எனக்கு அளித்த ஊக்கம்தான் என்னை PhD வரை கொண்டு வந்துள்ளது என்பதை என்னால் மறக்கவோ மறுக்கவோ முடியாது என்று தன்னம்பிக்கையுடன் பேசுகிறார். இந்த வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்ற பட்டுக்கோட்டையார் பாடலுக்கு வாழும் உதாரணமாக விளங்கும் இந்த சுண்டல் வியாபாரி டாக்டர் பழனிராஜ் அவர்கள். இவருடைய கதையை கேட்கும் பொழுது நம் இரத்தத்தில் வேகம் பிறக்கிறது, உற்சாகம் ஊற்றெடுத்து நாமும் எதையேனும் நம் வாழ்வில் சாதிக்க வேண்டும், அதற்கு வறுமை ஒரு தடை அல்ல என்ற ஒரு மிகப்பெரிய உண்மை நம் மனதில் தோன்றுகிறது என்பதனை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.